Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தனது இல்லத்தை விஜய் இல்லமாக மாற்றிய விஜயின் தீவிர ரசிகன். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாயக்கன் கொட்டாய் அதியமான் நகரைச் சேர்ந்தவர் சிவலிங்கம். இவரது மகன் சுரேஷ்குமார். இவர் தனது சிறு வயதில் இருந்தே தீவிர தளபதி விஜய் ரசிகராக இருந்தார். இவர் தளபதி விஜய்க்காக தங்கள் கிராமத்தில் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் கிளையை துவக்கி மாவட்ட தலைவர் தாபா சிவா, விஜயகாந்த் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி தளபதி விஜயின் ஆணைக்கிணங்க அவரது பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்தும் விஜய் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லாத சுரேஷ்குமார் தன்னை முழு நேர கட்சி பணியாளராக ஈடுபடுத்திக் கொண்டு கட்சி பணிகளை செய்து வருகிறார். தற்போது தனது இல்லத்தை விஜய் இல்லமாக மாற்றி வீட்டின் சுவற்றில் 17 அடி உயரத்தில் விஜயின் உருவப்படத்தை வரைந்து 25 அடி உயரத்தில் தனது வீட்டின் முன் தவெக கொடியை ஏற்றி விஜயின் உருவப்படத்திற்கு அருகில் தனது உருவப்படத்தையும் வரைந்து உள்ளார். சிறு வயதிலிருந்து விஜயின் தீவிர ரசிகராக உள்ள சுரேஷ்குமார் இதுவரையில் அவரை அருகில் கண்டதில்லை எனவும் தனது 6 மாத ஆண் குழந்தைக்கு விஜயின் கையால் பெயர் வைக்க வேண்டும், விரைவில் அவரை நான் சந்திக்க வேண்டும், அவரை பார்க்கும் நாளுக்காக நான் எதிர்நோக்கி காத்து கொண்டு உள்ளேன், அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும் என சுரேஷ்குமார் தெரிவித்தார்.
ஒரு கூட்டம்.
அது லைன்.